அம்மா கொஞ்சம் இங்கே பாருங்களேன். இன்றைக்கி நம்ம வந்து முட்டை இருக்குங்களா, அதை ஆம்லேட் போட போகிறோம் பாருங்கள். வெங்காயம் ஆம்லேட், ஆனியன் இந்த பாருங்க. அதுக்கு தேவையான வந்து வெங்காயம், வரமிளகாய், இந்த பாருங்க மிளகுத்தூள், அதுக்கு தேவை உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி. இந்த மஞ்சப்பொடி இங்கே வச்சுருக்கேன். இதோ மஞ்சள் பொடி கொஞ்சம். இப்போ பாருங்கள், இதை இந்த பாருங்க, இதை வணக்கிடணும். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை வணக்கி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் இருக்கும். வெங்காயமும் இந்த மிளகாய் வற்றலும் போட்டு வணக்கிடணுமா. பாருங்க, நல்லா வணக்கி விட்டுட்டு அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அது வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த பாருங்க, இதை அடிச்சுக்கிறோம். இதோ கலக்கிட்டோம்ங்களா. ஆ, இதோ அதுக்கு தேவைக்கான இந்த பாருங்க உப்பு, அது வணக்கட்டும். இந்த பாருங்க மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு, இந்த பாருங்க, இதை சும்மா துள்ளி போட்டுக்கோங்க. இந்த கவுச்சி வாடை இருக்காது, அதுக்காக தான் போடுறது அந்த மஞ்சள் பொடி. அப்புறம் இது பாருங்க சால்ட்டு, இந்த தூளுப்பு போட்டுக்கோங்க, கல்லுப்பு போடாதீங்க. ஆ, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க, இதோ நாராயணா, இந்த பாருங்க, இது மிளகுத்தூளும் ஜீரகமும் ரெண்டும் சேர்ந்தது. உங்களுக்கு அது போட்டால் வாசமாக இருக்கும். ஜீரகமும் ஜீரண சக்தி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஜீரகத்தை நம்ம இதில் போடுறது. இங்கே பாருங்க, இதில் அடிச்சுக்கிறோம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சாமா. இதுக்கப்புறம் இதோ இந்த வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வெங்காயத்தை
அதுக்கப்புறம் அதுக்கு சிம்மில் வை.
இந்த வணக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்க்குறோம். வணக்காமே போடலாம், அது நறுக்கு நறுக்குன்னு இருக்குமா. அப்புறம் இங்க பாருங்க, இந்த கொத்தமல்லி மல்லித்தழை வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதோ இதையும் சேர்த்துக்கலாம். வாசம் நல்லாயிருக்கும். அந்த கவுச்சி வாடையே அடிக்காது, ஒன்றும் அடிக்காது. இந்த கரண்டியில் கலக்கிக்கலாமா? இதை கலக்கிட்டேன், ஒரு கரண்டியில் போட்டு கலக்கிப்போம் முதல்ல. நல்லா வரும். நீங்கள் இதில் அந்த பந்து பந்தாக வரும் பாருங்க, குண்டு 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 குண்டா வந்துருச்சுங்களா? இருங்க வரேன். ஆ, இது பாருங்க, இப்போ கொஞ்சம் ஆயில் இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஆயிலு. ஊற்றிட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒரு சும்மா ஒரு கரண்டி ஊற்றுங்க, ரொம்ப வேணாம்.
இல்லை நீங்கள் அப்படி இல்லையா, இதில் ஊற்றலையா, இந்த பாருங்க இதில் கூட ஊற்றிக்கலாம் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் குண்டு குண்டாக வரும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இந்த இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா, அழகாக வருது பார்த்தீங்களா. இதுக்காக தான் இது பிள்ளைங்களும் விரும்பி பார்க்கறதுக்கு என்னமோ அந்த பணியாரம் மாதிரி இது மாதிரி அழகாக இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க. ஆ கொஞ்சம் வெந்தோடனே அப்படியே திருப்பி விட்டுருங்க. இதை கொஞ்சம் வேகட்டும். சிறு அனலாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க அழகாக எப்படி வருது பாருங்க, உப்பி வருது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்குவோம். கொஞ்சம் வேகட்டுங்க. ஆ ஆ ஆ பாருங்க சூப்பராக வருது பாருங்க, பணியாரம் மாதிரி உப்பி வருது பார்த்தீங்களா. இந்த ஒரு தட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி பெரிய கடாயோ ஒரு தோசைக்கல்லே ஊற்றலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இங்கே பாருங்க அப்படியே உப்பி போய் அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்காக தான் இதில் ஊற்றுறது. இப்போ நம்ம இங்கே பாருங்க இதெல்லாம் இப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இது. ஆனால் ஆயில் நிறையா ஊற்றிட்டேன், நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நான் அடுத்தது ஊற்றி காட்டுறேன். இதெல்லாம் இங்கே பாருங்க அடுத்தது வேகுது பாருங்க. பார்த்தீங்களா வேகுது வந்துருச்சுங்களா. பாருங்க எப்படி திருப்பி விடணும். அது வெந்தோடனே திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு மூணு போட்டு ஒன்று வந்துருச்சு. இங்கே பாருங்க, நீங்கள் சிறு அனலாக வச்சுக்கோங்க. இங்கே வந்துருச்சு பாருங்க. இந்த பாருங்க, இதை தூக்கி நீங்கள் இப்படியே கூட கொட்டிக்கலாம். இங்கே பாருங்களேன், நல்லதே நினைங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.